சந்தை உயிரோட்டத்துடன் கலகலத்தது. கழுதைகள் கத்தின. வியாபாரிகள் தங்கள் பொருட்களை விற்றனர். மசாலா பொருட்களின் நறுமணம் காற்றில் மணத்தது. சத்தமும் வண்ணமும் நிறைஞ்சிருந்த அந்த இடத்தில் அந்த பெண்ணின் கண்கள் எதையும் பார்க்கவில்லை. அவள் பார்வை தூரத்தில் இருந்த ஒரு புள்ளியில் நிலைச்சிருந்தது. அவர் அங்கே இருந்தார், அந்த சுகமளிப்பவர். பன்னிரண்டு நீண்ட ஆண்டுகளா அவள் ஒதுக்கப்பட்டவளா இருந்தா. அவளுடைய நோய் அவமானத்துக்கும் தனிமைக்கும் ஒரு நிலையான காரணமாக இருந்தது. மருத்துவர்களுக்கா தன்னிடம் இருந்த அனைத்தையும் செலவழிச்சாள். ஆனா அவர்கள் எந்த சிகிச்சையும் அளிக்கவில்லை. வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே அளித்தனர். நம்பிக்கை ஒரு சிறு தீப்பொறியாக குறைந்தது.
இருப்பினும் ஒரு கிசுகிசு, ஒரு வதந்தி அவள் காதுகளை அடைந்தது. இயேசு என்ற ஒருவர் எந்த நோயையும் குணப்படுத்த முடியும் என அவர்கள் சொன்னார்கள். நம்பிக்கையின் ஒரு தீப்பொறி அவள் ஆன்மாவில் பற்றிக்கிட்டது. அவள் அவரை அடைய வேண்டியனது.
ஒவ்வொரு அடியும் அவள் உடலில வலியை ஏற்படுத்தியது. பலவீனம் அவளை கீழே இழுக்க முயன்றது. ஆனா அவள் நம்பிக்கையுடன் தொடர்ந்து சென்றாள்.
அவர் உன்னை குணப்படுத்துவார், காற்று கிசுகிசுப்பது போல் இருந்தது. நம்பிக்கையை இழக்காதே, அது அவளை தூண்டியது.
சந்தேகங்கள் அவளை வாட்டின. இவ்வளவு காலம் கழிச்சு நம்புவது முட்டாள்தனமா? மற்றவர்களா முடியாததை இந்த இயேசு உண்மையில் குணப்படுத்த முடியுமா? அவள் கூட்டத்தின் வழியாக நகரும்போது அவர்களின் வார்த்தைகள் அவளை சுற்றி வந்தன. சிலர் அற்புதங்களை பற்றி பேசினர். மற்றவர்கள் கதைகளை பார்த்து கேலி செய்தனர். ஆனா குணப்படுத்துவதை பற்றிய கதைகளை அவள் பிடிச்சு கொண்டா. அவற்றை தனது உறுதியை வளர்க்க அனுமதித்தாள். அவள் அவரை அடைவா. அவள் செய்ய வேண்டியிருந்தது. சூட்டம் புரிந்து அவரை காட்டியது. இயேசு அவர் பேசும்போது அமைதி நிலவியது. அவரது குரல் இரக்கத்துடன் நிறைந்திருந்தது. அந்த பெண் நெருங்கி சென்றா. அவள் இதயம் படபடத்தது.
நான் அவருடைய ஆடைய தொட்டா, அதன் ஓரத்தை தொட்டா, நான் குணமாகிவிடுவே என்று நினைச்சா.
நம்பிக்கையுடன் அவள் முன்னோக்கி சென்றாள். அவள் விரல்கள் அவருடைய அங்கியின் ஓரத்தை தொட்டன. அப்போது ஒரு அதிசயம், ஒரு அரவணைப்பு அவ உடல் முழுவதும் பரவியது. வலியை விரட்டியது. இரத்தப்போக்கு நின்றது. அவள் குணமாகிவிட்டார். இயேசு நின்னு சூட்டத்தை பார்த்தார். யார் என்ன தொட்டது? நடுங்கியபடி அந்த பெண் அவருடைய காலடியில விழுந்தா. பயம் நன்றியா மாற்றப்பட்டது. அவ தான் அவரை தொட்டதா கண்ணீருடன் சூறினார். இயேசு அவளை அன்பான கண்களா பார்த்தார். மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணப்படுத்தியுள்ளது. சமாதானத்தோடு போ. சூட்டத்தில ஒரு ஆச்சரிய அலை பரவியது. அவர்கள் ஒரு அதிசயத்தை கண்டிருந்தனர். ஆனா அந்த பெண்ணுக்கு அது ஒரு அதிசயத்தை விட அதிகம். அது ஒரு புதிய தொடக்கம், மீட்டெடுக்கப்பட்ட வாழ்க்கை. அவள் வெளியே நடந்தாள். இனி ஒதுக்கப்பட்டவளா இல்லாமல் நம்பிக்கையின் சக்திக்கும் இயேசுவின் எல்லையற்ற அன்புக்கும் ஒரு சான்றாக.